எல்லாருக்கும் மாலை வணக்கம் சோக்கியமா கேக்குதா நல்லா கேக்குதா அங்கே வரைக்கும் சவுண்ட் ஓகேயா எல்லாருக்கும் அங்கே ஓகேயா எல்லாம் செல்லத்தை ரொம்ப முக்கியமான விஷயத்தை பத்தி பேச போறேன் நான் என்ன சொல்ல போறேன் உங்களுக்கு நல்லா புரிஞ்சு போறேன் அது கூட எனக்கு நம்பிக்கை இருக்கு அப்புறம் நான் என்ன சொல்ல போறேன் அது நிஜம் இருக்கு அதை கூட நீங்க நம்பிக்கை போறேன் நான் இப்போ சொல்றேன் கடந்த பத்து வருஷத்தில் நம்ம பாரதிய வளர்ச்சிக்காக நம்ம குழந்தையோட வளர்ச்சிக்காக நம்ம ஃபேமிலியோட வளர்ச்சிக்காக தான் வேலை செஞ்சிருக்காரு எங்கே பார்த்தாலும் முன்னேற்றம் தான் ரயில்வேஸ் ஏர்போர்ட்ஸ் ஹைவேஸ் எஜுகேஷன் சிஸ்டம் ஸ்பேஸ் அண்ட் சயின்ஸ் வந்தே பாரத்ல இருந்து சந்திரயான் வரைக்கும்

மக்கள் என்னவோ நினைச்சுட்டேன் நான் ஓட் பண்ண போறேன் எனக்கு எதுவுமே பெனிஃபிட்ஸ் இல்லை என் நாட்டுக்காக எதுவுமே பெனிஃபிட்ஸ் இல்லை எதுவுமே எனக்கு தரமாட்டேன் நான் எதுக்கு அவருக்கு ஓட் போடணும் அது இந்த மாதிரி திங்கிங் இருக்கும் பத்து வருஷம் முன்னாடி வரைக்கும் அதுக்காக பாதியாலும் ஓட்டே பண்ணல ஆனா கடைசியா பத்து வருஷத்துல எவ்வளோ டிஃப்ரென்ஸ் இருக்கு நீங்க ஒரு வாட்டி நல்லா கட்சிக்கு ஓட் பண்ண ஸ்டார்ட் பண்ணியாச்சு அதுக்கப்புறம் இப்போ நீங்க பாருங்க எல்லாம் கையில என்ன இருக்கா எல்லாம் கையில ஸ்மார்ட் போன் இருக்கு இல்லையா நம்ம எல்லாம் கிட்ட ஸ்மார்ட் போன் இருக்கு அத கூட கம்மி பிரைஸ்ல இருக்கு அந்த ஸ்மார்ட் போன்ல என்ன இருக்கா கம்மியா பிரைஸ்ல ஜிபி டேட்டா இருக்கா இல்லையா சொல்லுங்க இருக்கு வைஃபை இருக்கு பத்து வருஷம் முன்னாடி வரைக்கும் யாருக்கும் வைஃபை பத்தி ஒண்ணும் தெரியல கரெக்டா எல்லாருக்கும் வைஃபு பத்தி தெரியும் வைஃபை பத்தி யாருக்கு தெரியல அது கூட இருக்கு இப்ப நம்ம போன்ல நம்ம காது எல்லாம் வசதி யாரை எடுத்துட்டு கொடுத்து கொடுத்துருக்காங்க நம்மளுக்கு யார் நம்ம பாரதிய பிரதமர் ஸ்ரீ நரேந்திர மோடிஜி இன்னொரு சிம்பிள் எனக்கு சின்ன கேள்வி இருக்கு நீங்க கண்டிப்பா சொல்லுங்க பத்து வருஷம் முன்னாடி உங்க பக்கத்துல கோயம்புத்தூர்ல இல்லைனா ஹைதராபாத்ல உங்க ஃபேமிலி இருக்கு உங்க பையன் பொண்ணு ஹாஸ்டல்ல இருக்கு காலேஜ்ல இருக்கு திடீர்னு காசு வேணும் அர்ஜென்ட்டா ஃபீஸ் கட்டணும் நீங்க என்ன பண்ணியாச்சு சொல்லுங்க நான் சொல்றேன் நீங்க வெயில்ல அது கூட சென்னை வெயில்ல வெளிய போய் பேங்க்ல போய் இல்லனா போஸ்ட் ஆபீஸ்ல போய் நீங்க அந்த காசு டிபாசிட் பண்றதுக்கு ஒரு நாள் ரெண்டு நாள் அப்புறம் தான் அந்த சிட்டில உங்க ரிலேட்டிவ் கையில அந்த காசு வரும் கரெக்டா நம்ம எல்லாம் இது பண்ணியாச்சா இல்லையா ஆனா இப்போ நம்ம என்ன கையில நம்ம கையில என்ன இருக்கா ஸ்மார்ட் போன் ஸ்மார்ட் போன்ல நம்ம கிட்ட என்ன இருக்கா டிஜிட்டல் ஆன்லைன் பேமெண்ட் அது ஒரு வசதி இல்லையா ரொம்ப எல்லாம் இப்போ ஜிபே இருக்கு கரெக்டா ஜிபே இருக்கு பேடிஎம் இருக்கு ஆன்லைன் உங்களுக்கு மூவி பார்க்க போகணும் ஆன்லைன் புக்கிங் பண்ண முடியும் இன்டர்நெட் இருக்கு

நிறைய பேருக்கும் இலவசமா வீடு கட்டி கொடுத்திருக்காங்க இருபது ஞாபகம் இருக்கா ரெண்டாயிரத்தி இருபத்தி என்ன சொல்லுங்க மறந்தா கொரோனா எப்படி மறந்து முடியும் இருபது கொரோனா அது ஃபுல் ஒன் இயர் அடுத்த ஒரு வருஷம் ரெண்டு வருஷம் நம்ம எல்லாம் வாழ்க்கை ஃபுல்லாக வேஸ்ட் ஆயிடுச்சு எதுவுமே பண்ண எதுவுமே செய்ய முடியல இன்னும் பண்ண முடியல ஆனால் அந்த டைம்ல யாரு நம்ம நம்மளுக்கு காப்பாற்றியாச்சு நம்ம பாரதிய பிரதம் பிரதமர் ஸ்ரீ நரேந்திர மோடிஜி நம்ம விஸ்வகுரு அது எப்படி ஒரு வருஷத்துக்கு கம்மி டைம்ல ஒரு சின்ன ஷார்ட் டைம்ல நம்ம எல்லாம்காக

வந்து அஞ்சாயிரம் ரூபாயில இருந்து அஞ்சு லட்சம் கடன் கூட கொடுத்திருக்காங்க நம்ம பிரதமர் மோடிஜி அவர்கள் எங்கே பார்த்தாலும் எங்கே போனாலும் நம்ம தமிழ் மக்களுக்கு தமிழ் பாஷாக்கும் தமிழ் கல்சரத்துக்கு முக்கியத்துவம் கொடுத்திருக்காங்க குறிப்பா சொல்லணும்னா இப்போ சில மாசம் முன்னாடி புதிய பார்லமெண்ட்ல கூட செங்கோல் வச்சு தமிழ் கலாச்சாரத்தை பெருமைப்படுத்திருக்காரு அது ஸ்ரீ பார ஸ்ரீ நரேந்திர மோடிஜி இப்போ நம்ம வேட்பாளர் டாக்டர் ஸ்ரீ இசை சௌந்தரராஜன் அவர்கள் பத்தி சொல்லணும்னா அவர் பத்தி எதுவுமே சொல்ல தேவையில்லை எல்லாருக்கும் அவர் பத்தி தெரியும் எல்லாருக்கும் தெரிஞ்ச முகம் எல்லாருக்கும் தெரிஞ்ச பேர் மக்கள் சேவைக்காக இருக்காரு எல்லாரும் பதவிக்காக ஆவலா இருக்காங்க ஆனால் நம்ம தமிழ் இசையாக்க அவர்கள் தெலங்கானா கவர்னர் ஆகியும் பாண்டிச்சேரி லெப்டினன்ட் கவர்னர் பதவியே ராஜினாமா பண்ணி எதுக்காக சொல்லுங்க எதுக்கு ராஜினாமா கொடுத்தாச்சு மக்களுக்கு சேவைக்காக உங்களுக்காக உங்களுக்காக சேவை செய்யறோம் வந்திருக்காங்க ஒரு சிம்பிளா கேள்வி இருக்கு ஆப்போசிஷன் பார்ட்டில யாராவது இந்த மாதிரி சேவைக்காக வந்திருக்காங்களா எவ்வளவு வருஷம் அவர் ரூலிங்ல இருக்கு ஆனா யாரும் நம்ம சேவைக்காக வரல கரெக்டா அவர் எவ்வளவு பெரிய பதவி தியாக பண்ணி ராஜினாமா பண்ணி மக்களோட சேவைக்காக வந்திருக்காங்க டாக்டர் ஏழை மக்களுக்கு உதவி செஞ்சிருக்காங்க வெறும் நூறு ரூபாயில ரூபாயில வெறும் பெண்களுக்கு ஸ்கேனிங் வசதி கூட கொடுத்திருக்காங்க நம்ம தமிழ் தமிழ் இசையாக அவர்கள் ஹஸ்பண்ட் ஆகட்டும் எல்லாருமே மக்களுக்காகவே இருக்காங்க திமுக ஆட்சி மலை தண்ணி பண்ணி சொன்னாங்க நாலாயிரம் கோடி செலவு பண்ணிங்க சொன்னாங்க ஆனால் எங்க இருக்க அந்த காசு நீங்க பார்த்தாச்சா நான் நாலு மாசம் முன்னாடி பார்த்தேன் ஏன் வீடுக்கு உள்ளே கூட தண்ணி வந்தாச்சு நீங்க எல்லாம் பார்த்தாச்சா அந்த நாலாயிரம் கோடி ரூபாய் எங்கே காணோ மலை தண்ணி பிளாட்ல போயாச்சா எனக்கு தெரியாதுப்பா ஆனா நான் நாலு நாள் என் குடந்து சேர்ந்த அந்த வீட்டுல ரொம்ப கஷ்ட ரொம்ப கஷ்டத்தை பார்த்தேன் அதுக்காக உங்க வீட்டுல கூட தண்ணி வந்தாச்சா இல்லையா வந்தாச்சா இல்லையா இங்க நீங்க எவ்வளோ கஷ்டப்பட்டு இருக்கீங்க அது எனக்கு கூட புரிஞ்சிக்க முடியும் ஏன்னா அதில் நானும் ஒருத்தர் தான் கரெக்டு தான் நீங்க எல்லாம் என் போட்டோஸ் பார்த்தாச்சு என் குழந்தை சேர்ந்து அந்த கப்பல்ல நான் வெளியே வந்துட்டு இருக்கோம் அதான் அதான் நாங்கள் நம்மளோட ஹார்ட் அண்ட் நாலாயிரம் கோடி ரூபாய் அதுக்காக நான் சொல்றேன் மற்றும் இந்த மலை தண்ணி பிரச்சனை உடனே தாராளமா தமிழ் இசை ஆகாக்கு அவர்களுக்கு தாமரைக்கு ஓட் போடுங்க உங்களுக்கு எல்லாருக்கும் எப்போ எல்லாம் இருபத்தி நாலு மணி வரைக்கும் பாதுகாப்பா இருக்காது ஏனா நம்ம தமிழ் இசை ஆசாரி சுந்தர் மாதிரி தாமரை மலரும் தமிழ்நாடு வளரும் உடனுக்குடன் செய்திகளை அறிந்து கொள்ள ஐஎஃப் டமிழ் பில் ஐக்கனை கிளிக் செய்யுங்கள்